இப்போ ஆண் பெண் வசியம் வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து காம வசியத்தை பார்க்க போகிறோம், சரிங்களா? ஆண் பெண் வசியத்துலேயே காம வசியம் தான் பார்க்க போகிறோம். இந்த காம வசியம் ரொம்ப சக்தி வாய்ந்த வசியம், சரிங்களா? காம யட்சினி தேவியை வச்சு நம்ம பூஜைகள் மூலயமா வந்து பண்ணி கொடுக்குறோம், சரிங்களாப்பா? உங்களுடைய ஃபோட்டோ, பெயர், பிறந்த தேதி இது மட்டும் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், சொன்ன டைமிங்கில் சொன்ன நேரத்தில் ரிசல்ட் கொடுத்துருவோம்ப்பா, சரிங்களாப்பா? எதுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க. வாழ போகிறது ஒரே வாழ்க்கை தான், சரிங்களாப்பா? நீங்கள் வந்து நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறது வந்து சூசைட் அட்டன் பண்ண போகிறோம் சாமி, என்னால் வாழவே முடியல, நான் என்ன பண்ணுறேனே தெரில சாமி அப்படி சொல்கிறீங்க. நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க. நல்லா வந்து யோசிச்சு பாருங்கள். நம்ம வாழ போகிறது ஒரே வாழ்க்கை தான், சரிங்களா? இன்னொரு வாழ்க்கை வாழ போகிறதில்ல. எல்லாத்துக்கும் பூஜைகள் மூலயமா தீர்வு இருக்குது, சரிங்களாப்பா? எதுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க. அவங்களுடைய ஃபோட்டோ, பெயர் மட்டும் நீங்கள் அனுப்பிவிட்டா நான் பூஜைகள் மூலயமா வந்து தீர்வு நான் எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கேன், சரிங்களாப்பா? இந்த வசியம் செய்கிறவங்க வந்துட்டு கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெளிவாக பேசி அனுப்புங்கப்பா. நன்றிப்பா.